உலகையே காக்கும் பெருமான் பூத படைகளுடன் போர்க்களத்தை சென்றடைந்தார். கடும் போர் நடந்தது. பாறைகளையும் மரங்களையும் பிடுங்கி அசுரர்கள் மீது வீசி ஏராளமானோரை முருகனின் படையினர் கொன்றனர். சிங்கமுகனின் மகனான அதிசூரன் இது கண்டு திகைத்தான். இருந்தாலும் மனம் தளராமல் முருகனின் படையை நோக்கி தேரில் விரைந்து சென்றான். பூதங்களில் மிகவும் பலமிக்க உக்ரன் என்பவன் அவனை தடுத்து நிறுத்தி தண்டாயுதத்தால் மார்பில் அடித்தான். இப்படியாக இருவரும் கடுமையாக போரிட்டனர். அதிசூரன் விடுத்த பானங்களை எல்லாம் உக்ரன் விழுங்கி ஏப்பம் விட்டுவிட்டான். இதனால் அதிசூரனுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. யாரும் எதிர்பாராத வகையில் நாராயண அஸ்திரத்தை எடுத்து உக்ரன் மீது எய்தான். தனது உயிர் போக போவது உறுதி என தெரிந்ததும் உக்ரன் தன் மனதில் முருகப்பெருமானை நினைத்து கொண்டான். தன் நாக்கை வெளியே நீட்டினான். நாராயணாஸ்திரம் அவனது நாக்கில் வந்து தங்கியது. அதை அப்படியே விழுங்கி ஏப்பம் விட்டான். தன்னிடம் இருந்த வலிமை வாய்ந்த அஸ்திரத்தை விழுங்கிவிட்ட உக்ரனை பார்த்து அதிசூரன் ஆச்சரியப்பட்டான். அவன் மட்டுமல்ல, நாராயணாஸ்திரத்துக்கு மயங்காத உக்ரனை பார்த்து தேவர்களும் ஆச்சரியமடைந்தனர். அங்கு நின்ற பிரம்மாவிடம், படைப்பு கடவுளே, நாராயண அஸ்திரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. அதை யாரையும் அழிக்காமல் விட்டதில்லை. அப்படி இருந்தும் உக்ரன் எப்படி தப்பித்தான் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு பிரம்மா, யார் ஒருவன் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் மனதார வணங்குகிறானோ அவனை எத்தகைய சக்தி உள்ளவராலும் வதைக்க முடியாது. அதன்படியே இவன் தப்பித்தான். இதை தவிர வேறு எந்த ரகசியமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதன் பிறகு அதிசூரன் பாசுபத அஸ்திரத்தை பிரயோகித்தான். அதையும் தடுக்க இயலாமல் உக்ரன் தலைகுனிந்து நின்றான். ஆனால் உள்ளத்திற்குள் சிவபெருமானை பக்தியோடு தியானித்துக் கொண்டு இருந்தான். இதனால் அந்த அஸ்திரம் அவனை தாக்கவில்லை, சிவபெருமானையே சென்றடைந்தது. யார் ஒருவன் ஆயுதம் இல்லாமல் போர்க்களத்தில் நிற்கிறானோ அவன் மீது பாசுபத அஸ்திரத்தை பிரயோகித்தால் அது இறைவனிடமே சென்றடைந்துவிடும் என்ற ரகசியத்தை அறிந்திருந்தும் அறிவில்லாமல் அதிசூரன் செய்த காரியத்தால் எந்த ஆயுதமும் இல்லாமல் அவனும் போர்க்களத்தில் நின்றான். இதன் பிறகு தண்டத்தை எடுத்துக்கொண்டு உக்ரன் மீது அதிசூரன் பாய்ந்தான். அதை பிடுங்கிய உக்ரன் அதிசூரனை அடித்தே கொன்றுவிட்டான். இது கண்டு முருகனின் படையினர் ஆரவாரம் செய்தனர். தன் பெரியப்பா சிங்கமுகனின் மகன் அதிசூரன் கொல்லப்பட்டது கண்டு தாரகனின் மகனான அசுரேந்திரன் உக்ரன் மீது பாய்ந்தான். பல்லாயிரம் பூத வீரர்கள் அவனை சூழ்ந்தனர். இருந்தாலும் அவர்களையெல்லாம் தன் ஒற்றை கையினால் அடித்து விரட்டினான் அசுரேந்திரன். வீரபாகுவையும் அவன் விட்டு வைக்கவில்லை. அவனுடைய ரதத்தையும் உடைத்து எறிந்தான். அதிபயங்கர கோபத்துடன் வீரபாகு வானில் பறந்தான். முருகப்பெருமானை வணங்கியபடியே வாள் ஒன்றை எடுத்து அசுரேந்திரன் மீது பாய்ந்து அவனுடைய ஒரு கையை வெட்டினான். அசுரேந்திரன் கலங்கவில்லை. தன் மற்றொரு கையால் தண்டாயுதத்தை எடுத்து வீரபாகுவை அடித்தான். இருவரும் கடுமையாக போரிட்டனர். ஒரு வழியாக அசுரேந்திரனை வெட்டி வீழ்த்தினான் வீரபாகு.
பயந்து போன அசுர வீரர்கள் திசைக்கு ஒருவராக ஓடினார்கள். வேறு வழியே இல்லாததால் சூரபத்மன் களத்தில் இறங்கினான். அவன் இறங்கிய உடனே அசுரர்கள் ஆரவாரம் செய்தனர். ஒட்டுமொத்த அசுர வம்சத்துக்கே தலைவனான சூரபத்மன் களத்தில் இறங்கியதால் ஆரவாரத்துடன் முருகனின் படையினர் மீது அசுரர்கள் பாய்ந்தனர். சூரன் ஒரே நேரத்தில் லட்சம் பாணங்களை எய்யும் சக்தி படைத்தவன். தன் ஒரு வில்லில் இருந்து லட்சம் பாணங்களை எய்தான். ரத்னகாளி என்ற சக்தியின் வியர்வையில் இருந்து அந்த பாணங்கள் செய்யப்பட்டவை. பாய்ந்து சென்ற அந்த பாணங்கள் முருகனின் படையை சேர்ந்த லட்சம் வீரர்களை தாக்கின. அவர்கள் மயக்கமடைந்து விழுந்தனர். இதற்கெல்லாம் கலங்காத நவ வீரர்களில் ஒருவரான வீர மார்த்தாண்டன் சூரபத்மன் மீது ஏராளமான பாணங்களை அடித்தான். சூரபத்மன் அவற்றை ஒற்றை கையால் நொறுக்கி தள்ளிவிட்டான். மற்றொரு நவ வீரரான வீர ராட்சசன் பத்மசூரன் மீது அம்புகளை எய்தான். அவனுடைய காலை பிடித்து தூக்கிய சூரன் விண்ணில் தூக்கி எறிந்தான். அவன் மேலே சென்று வானத்தின் சுவர் வரையில் சென்று முட்டி அதே வேகத்தில் கீழே விழுந்து மயக்கமடைந்தான். வீர மகேந்திரன், வீர தீரன், வீர மகேஸ்வரன், வீரகேசரி, வீர புருகதன், வீராந்தகன் ஆகிய அனைவருமே பத்மசூரனால் தோற்கடிக்கப்பட்டனர். இந்த நேரத்தில் வீரபாகு கலங்காத உள்ளத்துடன் சூரபத்மன் முன்னால் வந்து நின்றான். வீரபாகுவை கண்டதும் பத்மாசுரன் அகோரமாக சிரித்தான். அடே நீயா? அன்று நீதானே எனது அவைக்கு தூதுவனாக வந்தவன். அன்றே உன்னை கொன்றிருப்பேன். நீயோ மாய வடிவில் தப்பிவிட்டாய். இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. அன்று அந்த சிறுவனுக்கு தூதனாக வந்தாய். இப்பொழுது எனக்கு தூதனாக மாறிவிடு. அந்த சிறுவனை என்னிடம் சரணடைய சொல். என் தகுதிக்கு நீ என்னோடு போட்டியிட லாய்க்கில்லாதவன். அப்படியே ஓடி போய்விடடா அப்படின்னு சொல்றான். வீரபாகு எக்காலமாக சிரிக்கிறான். அடே அசுரா, நான் நினைத்தால் இக்கணமே உன் தலையை கொய்து விடுவேன். அன்று முருகன் என்னை தூதனாக அனுப்பினார். இன்று உன்னோடு போர் புரிய அனுப்பியுள்ளார். உம் எடுவில்லை, முடிந்தால் தோற்கடித்துப் பார் என சொல்லிவிட்டு வில்லை எடுத்தான். சூரன் வீரபாகுவை மிக சாதாரண கிள்ளுக்கிரையாக நினைத்து அலட்சியமாக நின்றான். வீரபாகு பல அம்புகளை அவன் மீது எய்தான். அவை சூரனின் இரும்பு உடல் மீது பட்டு வளைந்து நொறுங்கியதை தவிர சிறு சிராய்ப்பு காயத்தை கூட ஏற்படுத்தவில்லை. எனவே யாமாஸ்திரம், சூரியாஸ்திரம், நாராயணாஸ்திரம் என சக்தி மிக்க அஸ்திரங்களை எய்து பார்த்தான். அவற்றை சூரன் தன் கைகளாலேயே தடுத்து நொறுக்கிவிட்டான். பத்மாசுரனின் இந்த அபரீத சக்தியை எண்ணி வீரபாகு வியப்படைந்தான். சிவனின் அருள் பெற்றவனை அழிப்பது என்றால் சாதாரண காரியமா? அது மட்டுமல்ல, அவனை அழிக்கும் சக்தியையும் சிவனே முருகனாக அவதாரம் எடுத்துள்ள போது வேறு யாரால் அவனை சாய்க்க முடியும்? வீரபாகு மனம் தளரவில்லை. தன்னிடம் இருந்த ஒரே அஸ்திரமான பாசுபத அஸ்திரத்தை எய்தான். பாசுபத அஸ்திரம் பல பாம்புகளை உள்ளடக்கியது. அது விஷத்தை கக்கிக் கொண்டு பாய்ந்தது. சூரனும் அதே போன்று அஸ்திரத்தை எய்தவே ஒன்றை ஒன்று கடித்து கொண்ட பாம்புகள் மாய்ந்தன. அந்த அஸ்திரங்கள் அவரவரிடமே திரும்பி வந்தன.
இதை பயன்படுத்தி கொண்ட சூரபத்மன் பல பானங்களை அனுப்பி வீரபாகுவின் வில்லை ஒடித்து விட்டான். வீரபாகு மீது பட்ட அம்புகள் அவனை மயக்கமடைய செய்தன. வீரபாகு களத்தில் விழுந்த பிறகு பூத கணங்கள் அசுரர்களுடன் கடுமையாக மோதினர். எதற்கும் நேரம் வர வேண்டும். பூலோகத்தில் பிறந்த மனிதனாயினும் அசுரனாயினும் அவனது மரணத்துக்கு ஏத்த நேரம் குறிக்கப்படுகிறது. அதுவரையில் அவனை யாராலும் வெல்ல முடியாது. இங்கே சிவனின் அம்சமான முருகன் பத்மாசுரனின் முன் யமனாக வந்து நின்றார். பத்மாசுரா, என் வீரர்களை வெற்றி கொண்டதாக மம்மதை கொள்ளாதே. இதோ நான் இருக்கிறேன். உன் படையை சந்திக்க இதோ எனது பெரும்படை இருக்கிறது. வீணாக அழிந்து விடாதே, என்னிடம் சரணடைந்து விடு அப்படின்னு முழங்குறாரு முருகன். சூரன் சிரித்தான். இங்கே வந்து உன் படை தவிடுபொடியாகிவிட்டது. கிரௌஞ்சன் என்ற சிறுவனையும் தாரகன் என்ற எனது தம்பியான கோழையையும் ஜெயித்துவிட்ட ஆணவத்தில் என்னையும் சாதாரணமாக கருதாதே. நான் உன்னை ஒரே பானத்தில் கொன்று விடுவேன். சிறுவன் என்பதால் உயிர் பிச்சை தருகிறேன், ஓடி போய்விடு அப்படின்னு முருகனை எச்சரிக்கிறான். முருகன் அவனுக்கு புத்தி கற்பிக்க நினைக்கிறாரு. பல்வேறு ஆயுதங்கள் இரு தரப்பிலும் பரிமாறப்பட்டன. உக்கிரமான போர் நடக்குது. முருகனை வெல்ல யாருண்டு? முருகப்பெருமான் தன் அருளால் பத்மாசுரனை நிராயுத பாணியாக்கி விட்டார். ஒரு சிறுவனிடம் ஆயுதங்களை இழந்தோமே என்று சூரன் வெக்கப்பட்டு தலை குனிந்து நின்றான். இந்த நிலையில் அவனது வெண்கொற்றை குடை, கிரீடம் ஆகியவற்றை கீழே விழ செய்தார் முருகன். அவனை அவமானம் பிடுங்கி தின்றது. சூரனின் நிலை கண்டு அவனது படைகள் சற்றும் தளராமல் முருகனின் படையினரோடு போரிட்டனர். போர்க்களத்தில் நின்றபடி சூரன் யோசித்தான், இவன் சிறுவனாயினும் சாதாரணமானவன் அல்ல. இவனை அழிப்பதென்றால் சற்று கடினமானதுதான், ஆனால் முடியாதது ஒன்றுமல்ல. மீண்டும் நாம் ஊருக்குள் சென்று பல்வேறு அஸ்திரங்களுடன் வரவேண்டும் என்றபடி அங்கிருந்து மறைந்து விட்டான் சூரன். சூரன் ஓடிப்போனதை அறிந்த தேவர்கள் முருகனை கொண்டாடினார்கள். முருகா, தாங்கள் நினைத்திருந்தால் வேலாயுதத்தை எறிந்து அந்த சூரனை நொடியில் அழித்திருக்க முடியும். ஆனால் தாங்கள் எங்கள் மீது கிருபை செய்யவில்லை. சூரனால் நாங்கள் இன்னும் வேதனைப்பட வேண்டும் என்பது விதி போலும். சூரன் மாயத்தால் மறைந்திருந்தாலும் தாங்கள் இந்த வேலை அனுப்பினால் அவன் எங்கிருந்தாலும் தாக்கி அழித்துவிடும். எங்களை காப்பாற்றுங்கள் மகாபிரபு அப்படின்னு சொல்றாங்க. கருணைக்கடலான முருகன் அவர்களிடம், எதிரியானாலும் ஆயுதமற்ற ஒருவனை கொன்றோம் என்ற அவசொல் நமக்கு வரக்கூடாது. அது மட்டுமல்ல, அவன் மீது கொண்ட கருணையால் தான் அவனை நான் அனுப்பிவிட்டேன். எதிரிகள் திருந்த வாய்ப்பு கொடுக்க வேண்டும். திருந்தாமல் திரும்பி வந்தால் அவனை அழிப்பதில் தவறில்லை. சூரன் திருந்த மாட்டான் என்பது நானும் அறிந்ததே. மீண்டும் அவன் வருவான். அப்பொழுது அவனை நிச்சயம் நான் விடமாட்டேன். நீங்கள் அமைதியாய் இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. தேவர்கள் மகிழ்ச்சியுடன் விடைபெற்றாங்க. இந்த நேரத்துல வடிவேல் முருகன் போர்க்களத்தில் மயங்கியும் இறந்தும் கிடந்த வீரபாகு மற்றும் நவ வீரர்கள் படையினர் ஆகியவற்றை தன் கருணையால் எழச் செய்தார். அவர்கள் ஆரவாரம் செய்து முருகனை வணங்குறாங்க. அரண்மனைக்குள் புகுந்த பத்மாசுரன் மீண்டும் முருகனை அழிப்பது பற்றி ஆலோசனையில் ஆழ்ந்தான்.